எல்லோருக்கும் வணக்கம். சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Thoughts li live thoughts live they travel far. எண்ணங்கள் வாழ்கின்றன, அவை பல தூரம் நம்மை கடந்து செல்லும். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் பார்த்திருக்கலாம். நீங்கள் யாரையோ பற்றி இரண்டு நாள் நினைத்து கொண்டிருப்பீர்கள். இரண்டு நாட்கள் கழித்து அவரிடமிருந்து அவரே நேரில் வரலாம், அல்லது அவரிடமிருந்து ஒரு அழைப்பு வரலாம். ஆனால் நீங்கள் அவரை நினைத்ததே அவருக்கு சொல்லியிருக்க மாட்டீர்கள். அவராகவே உங்களை அழைக்கலாம், இல்லை நேரில் வந்து பார்க்க வரலாம். இப்படி பலருடைய வாழ்க்கையில் நடந்திருப்பதை பார்த்திருப்பீர்கள். இதற்கு என்ன அர்த்தம், இது எப்படி நடக்கிறது என்றால் உங்களுடைய எண்ணம் அவரை பாதித்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு முக்கிய உதாரணம். இன்னொன்று நான் கேள்விப்பட்டேன், ஒரு ஆராய்ச்சி ஒன்றை செய்தார்கள். அந்த ஆராய்ச்சியை எலிகளை வைத்து செய்தார்கள். உலகில் ஒரு பகுதியில் ஒரு பத்து பதினைந்து எலிகளை பிடித்து வைத்தார்கள். அதே போல் உலகின் மறுபக்கத்தில் அதே போல் மிச்சம் ஒரு பத்து எலிகளையும் அவர்கள் ஒன்று சேர்த்தார்கள். உதாரணத்திற்காக அமெரிக்காவில் ஒரு சோதனை சாலையில் ஒரு பத்து எலிகளும், இந்தியாவில் ஒரு சோதனை சாலையில் பத்து எலிகளும் இருந்தன. அமெரிக்காவில் இருந்த எலிகளுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கப்பட்டது. ஆமாம், அது எலிகள் ஒரு செய்தி ஒரு செயலை செய்தால் அதற்கு ஒரு பரிசு கிடைக்கும். இந்த பயிற்சியினை எலிகளுக்கு கொடுத்து வந்தார்கள். ஆனால் அதே பயிற்சி இந்தியாவில் உள்ள எலிகளுக்கு வந்து சேர்ந்தது. இது எப்படி என்று யாருக்கும் புரியவில்லை. இதில் என்ன தெரிகிறது? எண்ணங்கள் பல தூரம் செல்கின்றன. எண்களுக்கு தூரம் என்று ஒன்று கிடையாது என்கிறேன். உலகத்தில் யார் எந்த பகுதியில் இருந்தாலும் எண்ணம் அவரை போய் சேரும். இது ரேடியோ ஒளிபரப்பு மாதிரி அல்ல. தூரம் போக போக ரேடியோ சிக்னலின் வீரியம் குறைந்து கொண்டே வரும். அப்படியல்ல, நீங்கள் உலகத்தில் எங்கே மொழியில் இருந்தாலும் அதே வீரியத்தோடு அந்த எண்ண அலைகள் உங்களை வந்து சேரும். எனவே எண்ணங்களுக்கு சக்தி உண்டு. அது எவ்வளவு தூரம் இருந்தாலும் செல்லலாம், உலகத்தை கடந்து செல்லலாம், பிரபஞ்சத்தை கடந்து செல்லலாம். அதற்கு தூரம் ஒரு ப ஒரு தடை கிடையாது. எண்ணங்கள் வாழ்கின்றன, எண்ணங்களுக்கு சக்தி இருக்கும், எண்ணங்கள் பரவுகின்றன. எனவே நல்ல எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். உலகத்தில் நல்லவைகள் நடக்கட்டும். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்திரனுடன் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.